Namal ராஜபக்சவின் பிறந்த தினத்தில் அரச நிதியில் இடம்பெற்ற மிக பெரும் செலவு. விசாரணைகள் தீவிரம். சிக்கப்போகும் மஹிந்த ராஜபக்சவின் மனைவி. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தன்னுடைய காலத்தில் 29 ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமித்திருந்தார். அரச நிதியிலேயே அவர்களுக்கான செலவினங்கள் வழங்கப்பட்டதாகவும் விசாரணைகளில் வெளிவந்த உண்மை. எங்களுக்கு கொழும்பில் வீடுகள் இல்லை, எனவே உள்ளவர்கள் யாரும் தந்து உதவுங்கள் என போலி நாடகமாடிய ராஜபக்ச தரப்பு. பொய்களை அம்பலப்படுத்திய அமைச்சர் வசந்த சமரசிங்க. விஜத்புர வீட்டுத் தொகுதியில் மஹிந்தவுக்கு சொந்தமான வீடு இருப்பது உறுதி. வெளியானது ஜனாதிபதியின் வெளிநாட்டு சுற்றுப்பயணங்களுக்கான செலவினம். இதுவரையில் இலங்கை வரலாற்றில் எந்த ஜனாதிபதியும் செய்யாத சாதனையை செய்து காட்டிய அனுரகுமார திசாநாயக்க. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் மனைவியின் பட்டமளிப்புக்கு அரச நிதியில் பயணம் செய்த முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. விசாரணைகளுக்காக இங்கிலாந்திற்கு பயணமான குற்றப்புலனாய்வு திணைக்களம். மன்னார் இலுப்பைக்கடவை கடற்கரை பகுதியில் கரையொதுங்கிய பெரும் தொகை டொல்பின்கள். பெரும் அதிர்ச்சியில் மக்கள். நகர அபிவிருத்தி அதிகார சபை மூலம் ஆரம்பிக்கப்பட்ட வியத்புர வீட்டு தொகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு சொந்தமான வீடு ஒன்று காணப்படுவதாக வர்த்தக வணிக உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். நேற்று வரவு செலவு திட்ட மூன்றாம் வாசிப்பு மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் வசந்த சமரசிங்க இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குறித்த வீட்டில் பொரலஸ் கமுவ பிரதேசத்தின் முன்னாள் மேயர் அருண பிரியசாந்த வசித்து வந்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நகர அபிவிருத்தி அதிகார சபையால் நியமிக்கப்பட்ட வீட்டு தொகுதி அறங்காவலரின் அறிக்கைகளின்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட வீடுகளில் வேறு சில வெளியாட்கள் வசித்து வருவதும் கண்டறியப்பட்டுள்ளது. இவ்வாறு விஜத்புர வீட்டு தொகுதியில் வீடுகளை கொண்டுள்ள முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியலை அமைச்சர் வெளிப்படுத்தியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்ட 39 வீடுகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையிலேயே விஜத்புர வீட்டு தொகுதியில் மஹிந்த ராஜபக்சவுக்கும் வீடு ஒன்று உள்ளது என்பதை அமைச்சர் வசந்த சமரசிங்க சுட்டிக்காட்டியுள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு வோல்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகம் மூலம் அனுப்பப்பட்டதாக தெரிவிக்கப்படும் அழைப்பு கடிதத்தின் நம்பகத்தன்மையை ஆராயும் நோக்கில் ஐவரடங்கிய குற்றப்புலனாய்வு குழு இங்கிலாந்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளது. அதன்படி இங்கிலாந்தில் உள்ள இலங்கை முன்னாள் உயர்ஸ்தானிகர் சரோஜா ஸ்ரீசேனவிடம் குறித்த குழுவினர் நாளைய தினம் வாக்குமூலம் பதிவு செய்ய உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் அப்போதைய ஜனாதிபதியாக பதவி வகித்திருந்த ரணில் விக்ரமசிங்க இங்கிலாந்தில் உள்ள வோல்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள சென்றபோது சரோஜா சிறிசேனவே இங்கிலாந்துக்கான உயர்ஸ்தானிகராக செயற்பட்டிருந்தார். இந்த நிலையில் தற்போது இங்கிலாந்தில் வசித்து வரும் சரோஜா சிறிசேன அங்குள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க குறித்த இரு நாள் பயணத்தின் போது 16.6 மில்லியன் ரூபாய் பொது நிதியை தனிப்பட்ட பயணத்துக்காக முறைகேடாக பயன்படுத்தியுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக ரணில் விக்ரமசிங்க இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதம் கைது செய்யப்பட்ட பின்னர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொள்வதற்காகவே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தைச் சேர்ந்த ஐவரடங்கிய குழு இங்கிலாந்திற்கு பயணம் மேற்கொண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு பயணங்களுக்காக செலவிடப்பட்ட நிதித்தொகை தொடர்பான விவரங்களை அமைச்சர் நளிந்த ஜேதிச வெளிப்படுத்தியுள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி இதுவரையில் 8 வெளிநாட்டு பயணங்களை மேற்கொண்டுள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். குறித்த 8 பயணங்களுக்காகவும் ஜனாதிபதி 14.9 மில்லியன் ரூபாவை செலவழித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட பயணத்திற்காக மாத்திரம் அரச நிதியை 16 மில்லியன் வரையிலே செலவழித்தமை கண்டறியப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் முதலாவது பயணமாக இந்தியாவுக்கான பயணத்தை ஜனாதிபதி மேற்கொண்டிருந்தார். இதற்கான செலவினம் 12 லட்சம் ரூபாய் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. 2025 ஜனவரி மாதம் 14ஆம் திகதியன்று சீனா பயணத்திற்கான செலவு 8 லட்சம் ரூபாய்களாகும். 2025 பிப்ரவரி மாதம் 10ஆம் திகதி தொடக்கம் 13ஆம் திகதிகளில் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கான பயணத்திற்கான செலவு 5 லட்சம் ரூபாய்களாகும். 2025 ஜூன் மாதம் 11 தொடக்கம் 13ஆம் திகதிகளில் மேற்கொள்ளப்பட்ட ஜேர்மன் பயணத்திற்கான செலவு 4 மில்லியன்களாகும். 2025 மே மாதம் 4ஆம் திகதி தொடக்கம் 6ஆம் திகதி வரையிலான வியட்நாம் பயணத்திற்கான செலவு 19 லட்சம் ரூபாய்களாகும். 2025 ஜூன் மாதம் 28ஆம் திகதி தொடக்கம் 30ஆம் திகதிகளில் மாலைதீவு பயணத்திற்கான செலவு 7 லட்சம் ரூபாய்களாகும். செப்டம்பர் மாதம் 23ஆம் திகதி தொடக்கம் 26ஆம் திகதிகளில் ஐக்கிய நாடுகள் சபை அமர்வுக்கான அமெரிக்க பயணத்திற்கும் அதனைத் தொடர்ந்து ஜப்பானுக்கும் 5.5 மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது.
இந்த தகவலை நேற்றைய தினம் அமைச்சர் நளிந்த ஜெயதிச குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு கடந்த ஆட்சியாளர்களை போன்று ஜனாதிபதி வீண் செலவுகளை மேற்கொள்ளவில்லை என்றும் ரணில் விக்ரமசிங்கவனுடைய 2 நாள் பயணத்திற்காக மாத்திரம் 16.9 மில்லியன்கள் செலவிடப்பட்டது கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கனுடைய 8 பயணங்களை சேர்த்து 14 மில்லியன்கள் மாத்திரமே செலவு செய்யப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி திருமதி சிரந்தி ராஜபக்சவின் சீன பயணத்தின் புகைப்படத்தை வடிவமைக்க அரசாங்க நிதியிலிருந்து கிட்டத்தட்ட 9,000 ரூபாய்கள் செலவழிக்கப்பட்டுள்ளது விசாரணைகளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதை நீதி சிறைச்சாலைகள் விவகாரங்கள் மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன் நாணயக்கார நேற்றைய தினம் தெரிவித்துள்ளார். ஒரு காலத்தில் ஒரு புகைப்படத்திற்காக கூட தன்னால் பணத்தை செலவிட முடியாத நிலையில் இருந்தார்கள் ராஜபக்சக்கள் என்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு 2009ஆம் ஆண்டு நாமல் ராஜபக்சவின் பிறந்த தினமும் அரச செலவினத்திலேயே செலவு இடம்பெற்றுள்ளமையும் கண்டறியப்பட்டுள்ளது. அத்தோடு 2014ஆம் ஆண்டு கால பகுதியில் பௌத்த பிக்குகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அல்லது பௌத்த பிக்குகளுக்கு ஸ்தானத்தை வழங்குவதற்கும் அரசு நிதியே செலவிடப்பட்டுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் பிரதம நீதியரசர் உள்ளிட்ட நிறுவனங்களின் செலவின தலைப்புகளில் நேற்றைய தினம் இடம்பெற்ற உரையின் போதே அமைச்சர் ஹர்ச நாணயக்கார இந்த விடயங்களை சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 29 ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமித்து அவர்களுக்கு எரிபொருள் கொடுப்பனவு, சம்பளம், ஏனைய அனைத்து வசதிகள் மற்றும் வாகன வசதிகளையும் வழங்கியுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பு மீதான நேற்றைய உரையின் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். மேலும் உரையாற்றிய அவர், எங்கள் ஜனாதிபதி 5 ஆலோசகர்களை மட்டுமே நியமித்துள்ளார். அவர்கள் அனைவரும் தன்னார்வலர்களாகவே செயற்படுகின்றனர். அவர்களுக்கு எந்த கொடுப்பனவோ சம்பளமோ வழங்கப்படுவதில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஜனாதிபதியின் செலவுகளில் அனைத்து தேவையற்ற செலவுகளும் குறைக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி செலவினத்திலிருந்து 30 கோடி ரூபாய் சேமித்துள்ளார் என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு ஆலோசகர்கள் 39 பேருக்கு பதிலாக 5 பேர் மாத்திரமே நியமிக்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் தன்னார்வலர்களாக செயற்பட்டு வருகின்றார்கள். அவர்களுக்குரிய மரியாதையை செலுத்தும் அடையாளமாகவே நான் இதனை சொல்கின்றேன் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு 21 ஒருங்கிணைப்பு செயலாளர்கள் இருந்தார்கள் என்றும் இதற்காக பல மில்லியன்கள் செலவிடப்பட்டது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வெளிநாட்டு பெண் ஒருவரிடம் பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயன்றதாக சந்தேகிக்கப்படும் நபரை கைது செய்வதற்காக போலீசார் பொதுமக்களின் உதவியை நாடியுள்ளனர். கடந்த அக்டோபர் மாதம் 25ஆம் திகதி அர்கம்குடா பிரதேசத்தில் வெளிநாட்டு பெண் ஒருவருக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த சம்பவம் தொடர்பில் இந்த சந்தேக நபரை தேடி போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். குறித்த நபர் குறித்த வெளிநாட்டு பெண்ணை வழிமறைத்து அவரிடம் தனது அந்தரங்க உறுப்பை காட்டி ஆபாச செய்கைகளை செய்துள்ளார். இது தொடர்பாக விசாரணைகளை மேற்கொண்ட போதே அவரை கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இது சம்பந்தமாக ஏதேனும் தகவல்கள் தெரிந்தால் அல்லது குறித்த நபரை அடையாளம் தெரிந்தால் உடனடியாக பொத்துவில் போலீஸ் நிலையத்திற்கு அறிவிக்கும்படியும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாந்தை மேற்கு பிரதேச செயலாளர் பிரிவில் உள்ள இலுப்பக்கடவை கடற்கரை நோக்கி நேற்றைய தினம் ஒரு தொகை டொல்பின்கள் கரையொதுங்கியுள்ளன. மீனவர்கள், பொதுமக்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவரும் சென்று பார்வையிட்டதோடு சிறுவர்களுடன் டொல்பின் மீன்கள் விளையாடியதையும் அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இது தொடர்பான காணொளிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பரவி மிக பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. குறிப்பாக டொல்பின்கள் கரையில் வருவது என்பது மிக மிக அசாதாரணமான விடயமாகும். அதுவும் மிக மிக ஆழம் குறைந்த பகுதிக்கு டொல்பின்கள் வருவது என்பது மிக மிக அரிதான ஒன்றாகவே காணப்படுகின்றது. ஆனால் மிக பெரும் தொகையான டொல்பின்கள் கரையொதுங்கியுள்ளமை ஏதோ ஒரு அறிகுறியை காட்டுகின்றது என்ற அடிப்படையிலும் பலர் குறிப்பிட ஆரம்பித்துள்ளனர். நீண்ட நேரம் இலுப்பை கடவை கடற்கரையோரங்களில் கூட்டமாக சுற்றித் திரிந்த குறித்த டொல்பின் மீன்களை தமது இருப்பிடத்தை நோக்கி செல்ல சில மீனவர்கள் உதவியமையும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக GMH Buddhika Sriwardana நியமிக்கப்பட்டுள்ளார். தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் தீர்மானத்திற்கு அமைய சிரேஷ்ட காவல்துறை அதிகாரிகள் பலருக்கு இடமாற்றங்கள் மற்றும் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக இருந்த திலக் தனபால வடமத்திய மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக இடம் மாற்றம் பெற்றுள்ளார். அதன்படி காவல்துறை தலைமையகம் மற்றும் வடமத்திய மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபர் பதவிகளில் இருந்த GMH Buddhika Sriwardana வடக்கு மாகாணத்திற்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி காவல்துறை மா அதிபராக இடமாற்றம் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது.